நல்லா இருந்துச்சு. ஆ படம் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பண்ணியிருந்தாரு.
எதிர்பார்த்தியா தளபதியா வில்லன் தான் எதிர்பார்த்தியா?
ஆ நல்லா பண்ணியிருந்தார். ஆ ஆ நல்லா பண்ணியிருந்தாங்க.
நல்லா சொல்லு, நல்லா சொல்லு. சூப்பர், செம்ம செம்ம ப்ரோ, மாஸ் செம்ம மாஸ். இளைய தளபதி செம்மையாக இருக்குது ப்ரோ. ஸ்டார்டிங் ஆ நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா சூப்பராக பண்ணாங்க. எல்லாம் மஜாவாக இருக்குது ப்ரோ. செம்மையாக பார்க்கலாம், இன்னொரு வாட்டி கூட பார்க்கலாம், பத்து வாட்டி பார்க்கலாம் ப்ரோ.
நல்லா இருந்துச்சு. தளபதி தான் நல்லா இருந்துச்சு. ஆ
நல்லா இருந்தது. ஆ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. பெரிய விஷயம் தான் பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு. வெளில நல்லா இல்லை. ம் ஆமாம், ஃபைட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. டான்ஸு எல்லாமே, பாட்டு எல்லாம் நல்லாயிருக்கு. ஆ அது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நல்லாயிருக்கு. ம் மாசாக இருக்கு.
ஆ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அப்பா அப்பா கேரக்டர் தான்.
ஓகே ப்ரோ, ரொம்பலாம் இல்லை. சில சீன்ஸ் வந்து வைக்கணுன்றதுக்காக வச்சுருக்காங்க. இந்த சேப்பாக்கு, அப்புறம் வந்து நடுவில் தலை ரெஃபரன்ஸ், இதெல்லாம் வந்து வாண்டடாக உள்ளே எடுத்துகிட்டு வந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் ஆகலை. லைக் ஒரு தளபதி படம் தான், பட் அதில் வந்து வைக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக வைக்காமல் இவங்களா ஏதோ ஒன்றத்தை நடுவில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்களோ அப்படின்ற ஒரு feel. So greatest of all time நம்மளால் சொல்ல முடியாது, அவங்களே சொல்லிக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் தான். டிஏஜிங் ஓகே ப்ரோ, அது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அந்த சின்ன வயசு அது அதெல்லாம் நல்லா இருக்குது ப்ரோ, அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. சி டெக்னாலஜி வைஸ் நல்லா பண்ணியிருக்காங்க, பட் ஸ்டோரி வைஸ் வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்கலான்ற ஒரு ஃபீல் தான். மற்றபடி வந்து பார்க்கும்போது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் அந்த லேக் ஒரு ஃபீல் இருந்தது. முக்கியமாக வந்து தளபதி, அதாவது மெயின் ரோலில் இருக்கிற தளபதி வந்து பாதி படத்துக்கு வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டாக இல்லாத மாதிரி காமிச்ச மாதிரி இருந்தது. வில்லனை வந்து ஒரு கெத்தாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தளபதியை வந்து முடிஞ்ச அளவுக்கு முட்டாளாக காட்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது வந்து அது ஒரு லேக் தான் ப்ரோ, அது கண்டிப்பாக லேக் தான். முக்கியமாக வந்து ஒரு சாட்ஸில் இருக்காங்க, ஒரு ஒரு மெயினான ஒரு ரோலில் இருக்கிறாங்க அப்படின்னும் போது இந்த மிஷன் இம்பாசிபிள்லாம் வந்து பயங்கரமாக யோசிக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஒரு சிம்பிளாக வந்து குழந்தைய வந்து உட்கார வச்சுட்டு இவர் போய் கன்சென்ட் ஃபார்ம் சைன் பண்ணுறதுக்கு போகிறாரு, அதுக்குள்ளே குழந்தை காணாமல் போயிடுது. இது Captain சீன் ஓகே, அது நல்லா இருந்தது, பார்க்கும்போது நல்லா இருந்தது. ரொம்ப அவரை வந்து யூட்டிலைஸ் பண்ணல, ஜஸ்ட் ஒரு சீனுக்கு மட்டும் வந்தாங்க, பட் நல்லா இருந்தது அதெல்லாம். Thank you.
படம் வேறு லெவலில் இருக்குது. ஏதோ அமெரிக்காவில் போய் ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி இருக்குது. நினச்சதை விட ரொம்ப மாசாக இருக்குது. இன்னொரு முறை கூட பார்க்கணும் ஃபேமிலியோட அப்படின்ற மாதிரி இருக்குது. ஐயோ, இப்போ மகன் சென்டிமெண்ட்டும் இருக்குது, ஃபைட்டும் இருக்குது, குடும்பத்தோடு பார்த்து எல்லோரும் என்ஜாய் பண்ணலாம். வேறு லெவலில் இருக்குது.
அது ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தாலும் அதை திருப்பி அவரை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ரெண்டு நிமிஷம் நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாருக்குமே நல்லா வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மோகன் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. திருப்பியும் மோகன் இந்த லெவலில் பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்குது. ஆமாம், எல்லாருக்குமே நல்ல ரோல் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே நல்லா கெர்த்தாக அவங்கவுங்க பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக பண்ணியிருக்காங்க. இதில் விஜய் டபுள் ட்ரிபிள் கேரக்டரில் கலக்கிட்டார். நாங்கள் எதிர்பார்க்கல, இன்னும் எங்களுக்கு பூஸ்ட் ஏற்றுது. அது வேறு லெவலில் இருக்குது. ஓகே.
எதிர்பார்த்து வந்தீங்களா? ரிவ்யூலாம் பார்த்துட்டு வந்தீங்களா?
படம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. நான் வந்து எந்த ஸ்பாய்லரும் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் வந்தேன். ரெண்டு நாள் எதுவுமே பார்க்கல. டிக்கெட் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. படம் செம்மையாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சர்ப்ரைஸ் பண்ணுச்சு?
நான் சிவகார்த்திகேயன் வருவார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அது ரொம்ப பெரிய ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் நான் ஸ்டார் கேஸ்ட் நிறையா இறக்கியிருக்காங்க படத்தில், எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. And it was very good movie. வந்து
தளபதியா இளைய தளபதியா?
தளபதி தான் என்றைக்குமே. ஆனால் நான் வந்து தளபதி ஃபேன் கிடையாது. பட் இதில் வந்து வெங்கட் பிரபு அவர் ஹீரோ மாதிரி காமிச்சிருக்காரு விஜயை. It's very good.
தளபதி கேரக்டர் வந்து எப்படி பண்ணிருக்காரு? உடம்பெல்லாம் கம்மி பண்ணி.
ஆமாம், டெஃபினட்டாக age like fifty is a very big age. இந்த ஏஜ்லேயும் அவர் இவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறது it's a very good thing. நான் பர்சனலாக விஜய் ஃபேன் கிடையாது.
விஜய் எப்படி பண்ணிருக்காரு?
ஆனால் சன் விஜய் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து ட்ரெய்லரில் காமிச்ச அளவுக்கு ஏஐ மோசமாக பண்ணலை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
வில்லன் மேனரிசம்லாம் எப்படி?
It's come out very well.
Vijayakanth வராரு முதல் சீன்ல, அது
எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, Captain வருவாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. And I definitely a great tribute for Captain. அந்த
மியூசிக் பிஜிஎம்லாம் எப்படி இருந்தது?
பிஜிஎம் பிஜிஎம் தான் ரொம்ப, மியூசிக் விட லைக் சாங்ஸ் விட பிஜிஎம் தான் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. And interval scene please miss பண்ணிடாதீங்க. இன்டர்வல் சீக்வன்ஸ் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு.
சாங் எதிர்பார்த்தீங்களா? திரிஷாலாம் வருவாங்க?
ஆ, த்ரிஷா வருவாங்கன்னு ஆல்ரெடி முன்னாடி கேள்விப்பட்டோம் ரூமர்ஸு. பட் த்ரிஷா மேமும் சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க.
ட்விஸ்ட்?
கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பராக இருந்துச்சு climax twist. Okay, thank you.
சொல்றதுன்னா சொல்லு.
எப்படி இருந்தது?
வேற லெவலில் இருந்தது.
ரிவ்யூலாம் பார்த்துட்டு வந்திருப்ப, உனக்கு எப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா?
ரிவ்யூ நான் பார்க்கவே இல்லை, அப்படியே டேரக்டான ஸ்பாய்லர்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு. பட் படம் வந்து
எது உன்னை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணுச்சு? நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு, எது உன்னை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணுச்சு?
சிவகார்த்திகேயனோட என்ட்ரி, அப்புறம் த்ரிஷாவோட என்ட்ரி எல்லாமே நல்லா இருந்தது.
எதிர்பார்த்தியா வில்லன் அவராக தான் இருப்பாருன்ட்டு?
இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை.
எப்படி இருந்தது அவர் மேனரிசம் இருந்தது வில்லனா?
செம.
வாட்டி பார்த்துருப்போம் அவர் வில்லனா எப்படி இருக்கு?
ஆஹ் எனக்கு விஜய் ஹீரோவாக பார்த்தனால எனக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பட் நல்லா இருக்கு படம், டிஃப்ரெண்ட்டான ஃபீல்.
ரொம்ப கம்மி. டிஏஜிங் நல்லா இருந்ததா பார்க்கறதுக்கு?
டிஏஜிங் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சுது. But it was good overall.
Music பொறுத்த வரைக்கும் எப்படி? அனிருத் பண்ணியிருந்தா மெயினாக, இப்போ கண்டினியூ யுவன் பாடுறாரு. சாங்லாம் மிக்ஸ்டு ரிவ்யூ.
ஆமாம், பட் சாங்ஸ் ஒன்றும் பெருசாக எதுவும் நல்லா இல்லை. பட் மூவி நல்லாயிருக்கு.
திரிஷா திரிஷாவோட போர்ஷன்லாம் நல்லா இருந்ததா?
அது நல்லா இருந்தது.
டான்ஸ்லாம் எப்படி இருந்தது தளபதி?
சூப்பராக இருந்தது.
கேள்வி கேட்குறாங்க.
ரிவ்யூலாம் பார்த்து வந்திருக்கீங்க, எது சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸ்னால் இந்த மூணாவதாக ஒரு விஜய் கேரக்டர் வந்து வந்தது வந்து ரொம்ப கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாகவும் இருக்குது, சர்ப்ரைஸாக இருக்குது. ஆஹா, இன்னொரு ஒரு ஃபிலிம் வரப்போகுதுன்னு ஒரு சந்தோஷம் இருக்குது பயங்கரமாக.
எப்படி பண்ணிருக்காங்க? ட்ரெய்லர்லாம் கன்ஃபியூஷனாக இருந்தது.
ஆ ஆமாம், டிவியில் பார்க்கும்போது மொபைலில் பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி டெக்னிக் நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. ஆனால் நேரில் பார்த்தா சான்ஸே இல்லை, செம பக்கா சூப்பர்.
வில்லன் எப்படி பண்ணிருக்காரு? அவர் மேனரிசம் எப்படி இருக்கு?
சான்ஸே இல்லை, செம. அதாவது தளபதிக்கு வந்து ஆல்ரெடி ஒரு பயங்கர டேலண்ட் இருக்குது, இதில் நல்லாவே எக்ஸ்போஸ் ஆகிருக்கு.
Captain வராரு, அந்த சீன் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா நீங்க? இப்படிதான் வருவாரு ஸ்டார்டிங்
அது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணல, பட் கொஞ்சம் சந்தோஷம். அதாவது அவர் மேலே வச்சுருக்க ரெஸ்பெக்டை வந்து தளபதி மூலியமாக வந்து காமிச்சிருக்காங்க.
பண்ணிட்டாரு நினைக்கிறேன்
காமிச்சா ஆமாம் ஆமாம் சார்.
டான்ஸ் அந்த என்ன பண்ணாரு?
சார் டான்ஸு த்ரிஷா எனக்கு கொஞ்சம் டூ டேஸ் முன்னாடி தான் தெரிஞ்சது த்ரிஷா இருக்காங்க. பட் நெவர் மைண்ட், எனக்கு ஹீரோயின்ஸ்லாம் மேட்டர் இல்லை, விஜய் தளபதி
இதுக்கப்புறம் லாஸ்ட் ஒரு படம் தான், அப்புறம் பாலிடிக்ஸ் போறாரு, என்ன சொல்றீங்க அவருக்கு?
அப்படியே இருக்கணும்னு ஆசை தான். இதில் எனக்கே டியூவல் கேரக்டர் தான். அதாவது அரசியலுக்கு வந்தாலும் ஓகே, ஒரு ஃபேனாக வந்து எனக்கு அவரை எப்பயுமே ரசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு வயசானாலும் சரி, நான் ரசிச்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
நல்லா இருக்கு.
தளபதியா இளைய தளபதி யார் நான் ஃபேவரட்?
தளபதி
வில்லனா பண்ணிருக்காரு,
சூப்பராக இருக்கு. அதோட இவர் நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு,
வராரு, அந்த சீன் எதிர்பார்த்தீங்களா நீங்க?
சூப்பராக இருக்கு. ரொம்ப சின்ன வயசாக இது பார்த்ததே இல்லை இது வரைக்கும்.
சூப்பராக இருந்துச்சு.
யார் உங்க ஃபேவரட்? வில்லனா ஹீரோவா?
ஹீரோ.
வில்லன் எப்படி பண்ணிருக்காரு? வில்லனா இது வரைக்கும் பார்த்துருக்காரு?
வில்லன் செம்மையாக தான் இருக்கு.
மேனரிசம்லாம் எப்படி இருந்தது? டான்ஸ், த்ரிஷா டான்ஸ்லாம்
ஆ சூப்பராக தான் இருந்துச்சு எல்லாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிது.
இந்த ரெண்டு டூயல் ரோல் மாதிரி பண்ணிருக்காரு, எது உங்க ஃபேவரட்? வில்லனா ஹீரோவா?
ரெண்டுமே நல்லா இருந்துச்சு, புதுசாக பார்க்குற மாதிரி.
வில்லனா பண்ணதில்ல, முதல்ல
ஆமாம்,
மேனரிசம்
அது சூப்பராக இருந்துச்சு.
விஜயகாந்த் வர அதில் எதிர்பார்த்தீங்களா?
அது எதிர்பார்க்கல, நல்லா இருந்துச்சு. சர்ப்ரைஸ். ஆமாம், சர்ப்ரைஸ் ஃபேக்டர். Thank you.
நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருக்கு.
ரோல் பண்ணிருக்காரு, எது உங்க ஃபேவரட்?
வில்லன் ரோல் மேனேசம் நல்லா இருக்கு.
Captain விஜயகாந்த் அவரை எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ரிவ்யூலாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, இப்போ பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
பார்க்கறது நல்லா இருக்குது. அதாவது விஜயகாந்தை வந்து விஜய் மேனரிசமில் பார்க்க நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
டிஏஜிங் பண்ண அந்த விஜய்
அது ஒரு செக் பண்ணி பாருங்கள், ஒரு ஒரு டிஏஜிங் கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். மற்றபடி நல்லாயிருக்கு, ஓவரால் நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு
வெங்கட் பிரபுவோட சம்பவம் சொல்லலாமா?
சொல்லலாம் ஓரளவுக்கு. மங்காத்தாவை கம்பேர் பண்ணும்போது சம்பவம் கம்மி தான், but still last forty minutes சூப்பராக இருந்துச்சு. எதிர்பா எதிர்பார்த்தோம்.
யார் உங்களுக்கு ஃபேவரட்? வில்லனா ஹீரோவா?
இது அனி இதுண்ணா அஜித்ண்ணா சூப்பராக இருந்துச்சு. ஆ என்ன சூப்பராக இருந்துச்சு, நல்லா நல்லா இருந்துச்சு, நல்லா.
தளபதி வில்லன் மேனரிசம்லாம்
சூப்பர். பழைய படம் பார்த்த மாதிரி இருக்குது எனக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சி ரெண்டுமே சூப்பர். ரெண்டு சூப்பர் படம். இப்போ தான் பழைய படம் பார்த்த மாதிரி இருக்குது எனக்கு. ரொம்ப சந்தோஷம். ரெண்டு விஜயுமே நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு, சூப்பர்.
காந்தி. அப்பா வந்து ஆ.
பையன் விஜய்.